அவையில் வீற்றிருக்கும் அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் என் அன்பான வணக்கம். என்னுயிரென்பேன் கண்டீர். திருப்பதி லட்டும் தோற்குமடி தேன்தமிழ் மொழியின் முன்னாலே, விருப்புகளற்றோர் ஆர்தான் சொல் வேண்டிப் பெறுவார் உன்போலே. ரசகுல்லாவினை சுவைப்பது போல் ரசித்திருப்பார் இனிய தமிழ், வரைவினை அளிக்கும் கைத்தொட்டால் மகிழ்வர்கள் பண்ணாய் வலிய தமிழ். கம்பன் களித்தான் காப்பியத்தில், கனிரசம் அளித்தான் கைப்பதத்தில், கொம்பன் தமிழுக்கு அவனானான் கூறிய மகிழ்வார் பல்விதத்தில். கம்பன் களித்தான் காப்பியத்தில், கனிரசம் அளித்தான் கைப்பதத்தில், கொம்பன் தமிழுக்கு அவனானான் கூறிய மகிழ்வார் பல்விதத்தில். சிலம்பை செப்பும் சிங்காரி செந்தமிழ் அவளாம் கைகாரி, வலமே வருமவள் அலங்காரி வையம் போற்றும் பேர்காரி. வள்ளுவன் அவனின் கைப்பிடித்தாள் வரைந்தாள் குறளினை வடிவழகி, வள்ளுவன் இன்னும் வாழ்கின்றான் தெள்ளுத் தமிழால் கைதழுவி. வள்ளுவன் அவனின் கைப்பிடித்தாள் வரைந்தாள் குறளினை வடிவழகி, வள்ளுவன் இன்னும் வாழ்கின்றான் தெள்ளுத் தமிழால் கைதழுவி. எங்கும் தமிழ்மகள் நடனம்தான், எழில்மகள் அவளுக்கெனையும்தான், தங்கம் மங்கும் அவள் முன்பாய் தைரியம் தானவள் துணை கொண்டாள். தங்கம் மங்கும் அவள் முன்பாய் தைரியம் தானவள் துணை கொண்டாள். பக்தரை மாற்றும் தங்கம்தான் படித்தார் தமக்கு பலன் தருவாள். வித்தகராக்கும் வேதம் அவள் விரைவாய் தொழுநீ இனி திருநாள். தொட்டவர்க்கெல்லாம் மரணமில்லை, தொழுதார்க்கெல்லாம் இன்ப நிலை, எட்டு திக்கும் புகழோடு இறந்தும் வைப்பாள் வாழும் நிலை. எட்டு திக்கும் புகழோடு இறந்தும் வைப்பாள் வாழும் நிலை. பாரதியுடனே பாவேந்தர் பைந்தமிழாலை சுமந்தவர் தாம், தேரதுவாகி சுமக்கின்றாள் தம்மை சுமந்தார் தம்மைத்தான். பாரதிதாசன் உயிரைத்தான் பதுக்கிக் கொண்டது தமிழே ஆம். ஊரில் உலவி திரியுதுகான் பாக்களிலெல்லாம் அவன் உயிராம். தமிழனை வாழ்த்திட வைப்பாள் தமிழன்னை வையத்தில் என்றும் இது உண்மை. தோழமை கொள்வாய் தமிழத்தில் தோற்கட்டும் வரணும் நம்மிடத்தில். வாழ்த்திட வைப்பாள் தமிழன்னை வையத்தில் என்றும் இது உண்மை. தோழமை கொள்வாய் தமிழத்தில் தோற்கட்டும் வரணும் நம்மிடத்தில். இந்த அரிய வாய்ப்பினை நல்கியதுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.